இப்போது நம்ம வந்து நம்மளுடைய கரியர்லேயோ நம்மளுடைய பிஸ்னஸ்லேயோ நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய நேரங்களில் சில சவால்கள், சில தடைகள் தடைகள் வர்றது போல் நமக்கு தெரியலாம். நான் வந்து ஸ்டக் ஆகிட்டேன், இந்த இடத்துல நான் நின்றுட்டேன், இதுக்கு மேலே என்னால் முடியல, அவ்வளோதான் நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த மாதிரியான சூழ்நிலையிலலாம் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, அது முடிவல்ல, அது ஒரு வளைவு. தூரத்துலேருந்து பார்க்கும்போது ரோடு முடிஞ்சிருச்சுன்னு நம்ம நினைக்கிறோம். இல்லை, பக்கத்தில் போனால் தான் தெரியுது ரோடு லெஃப்ட் சைடு திரும்புது, பக்கத்தில் போனால் தான் தெரியுது ரோடு ரைட் சைடில் திரும்புது, இன்னொரு ரூட் இருக்குது, இன்னும் முடியலை, பாதை முடியலை, திரும்புது. பல நேரங்களில் நம்ம வாழ்க்கையில் ஸ்டக்காகி நிற்கும்போது it is not the end, அது ஒரு முடிவல்ல, அது ஒரு திருப்பம் தான் அந்த இடத்துல வந்திருக்கு. நீங்கள் தேவன் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தும் போது நிறைய இடங்கள் அவங்க நின்னதாக பார்க்குறோம். முன்னாடி செங்கடல் அவ்வளோதான் நிற்கிறோம். இல்லை, கர்த்தர் அங்கே ஒரு பாதை ஏற்படுத்தி அவங்கள கொண்டு போகிறார். உங்கள் லைஃப்பில் எதுவுமே எண்டு கிடையாதுன்றதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. எதுவுமே எண்டு கிடையாது. அங்கே எதையோ ஒன்று லேர்ன் பண்ணி நீங்கள் திரும்ப போகிறீங்க. You are learning something from every experience. ஒவ்வொரு அனுபவத்திலும் நீங்கள் ஏதோ ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டு உங்களுடைய திசை தான் திரும்புகிறதே ஒழிய உங்கள் பாதை முடியவில்லை. சோர்ந்து போகாதீங்க, டிஸ்கரேஜ் ஆயிராதீங்க, மனம் தளர்ந்துராதீங்க. உங்களுடைய பயணம், உங்களுடைய பாதை முடிவதில்லை. அடுத்த கட்டத்துக்கு போவீங்க, அடுத்த ஃபேஸ் ஆஃப் லைஃப், நெக்ஸ்ட் லெவலுக்கு தான் நீங்கள் போயிட்டே இருப்பீங்களே ஒழிய you will never be stuck. நீங்கள் நிற்க போகிறது கிடையாது. ஒரு ஒரு எதிர்பாராத ஒரு நஷ்டம், ஒரு இழப்பு, ஒரு தோல்வி, இதை நான் சந்திச்சிட்டேன் பிரதர், அவ்வளோதான் முடிஞ்சு அப்படின்னு நினைக்காதீங்க. அது ஒரு திருப்பம், அது ஒரு திருப்பம். Something to learn from that situation. அங்கிருந்து நீங்கள் ஒன்றை கற்றுக்கிட்டு அடுத்த திருப்பத்தில் நீங்கள் வந்துட்டீங்க, அவ்வளோதான். தொடர்ந்து நீங்கள் இந்த வாழ்க்கையில் பயணிக்க தான் போறீங்களே ஒழிய உங்களுடைய வாழ்க்கை முடியவில்லை. நிறைய பேருடைய தோல்விக்கு என்ன காரணம் ஆயிடுச்சுன்னா, அவங்க ஒரு இடத்துல ஸ்டக் ஆகி அதை பற்றி கவலைப்பட்டு அங்கேயே உட்காந்துட்டாங்க. இல்லை, it is time to move. நீங்கள் நகர வேண்டும், அங்கிருந்து எழுந்து நகர வேண்டும், அங்கிருந்து எழுந்து நகரணும். மோசே இறந்துட்டார். இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி வந்த மோசே மரிச்சிட்டாருன்ற கே மரிச்சிட்டார் அப்படின்றத தெரிஞ்ச உடனே முழு இஸ்ரவேலும் துக்கம் கொண்டாடுறாங்க, உட்கார்ந்துருக்கிறாங்க. என்ன பண்ண போறோன்னு தெரியல. The greatest leader, மிகப்பெரிய தலைவன், அற்புதமாய் நடத்தி வந்தவர். ஃபார்ட்டி இயர்ஸ் ஜேர்னி அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
அத்தனை ஜனங்களையும் குறை இருக்கிறப்பெல்லாம் நிறைவாக்கி கூட்டிக்கிட்டே வராரு. இவ்வளோ பெரிய லீடர் மறிச்சிட்டாரு அப்படின்ற செய்தி வந்து ஜனங்களால் ஏற்றுக்க முடியல, தாங்க முடியல. அடுத்தது என்னன்ற ஒரு கேள்விக்குறி. அவ்வளோதான், வனாந்தரத்தில் எல்லாம் முடிஞ்சதுன்ற நினைக்கும் போது கொஞ்ச நாள் துக்கம் கொண்டாடுறாங்க. கர்த்தர் பாருங்க, அடுத்து ஒரு லீடரை எழுப்பி இங்கேருந்து மூவ் ஆகுங்கன்னு சொல்றாரு. கோ அண்ட் பொசஸ் your லேண்டுங்கிறார். நிறைய நேரங்களில் நம்ம எதிர்பாராத ஒன்று நடக்கும்போது அங்கேயே சோர்ந்து போய் உட்கார்றோம். இல்லை, ப்ராஃபட்டிக்காக சிலரோட ஆண்டவர் பேசுகிறாரு, it is time to move on. இது நீங்கள் முன்னேற வேண்டிய காலம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் நீங்கள் சிலதில் ஸ்டக்காகி உட்கார்ந்துருக்கலாம். But God wants you to move in twenty twenty four. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கர்த்தர் நீங்கள் முன்னேறணும். எழும்பு முன்னேறு அப்படின்ற வார்த்தை சிலருக்கு வருது. ஆண்டவர் உங்களோட பேசுறார். கடந்த கால தோல்வியில கலங்கி போய் அவ்வளவுதான் என் வாழ்க்கை முடிந்தது, இனி நான் என்ன செய்ய போகிறேன் என்கிற கலக்கத்தோட நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க எழுந்து நகரணும், சுதந்திரிக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். சுதந்திரிக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஆல்மோஸ்ட் நியர், பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்கு அருகில் வரும்போது அருகில் வரும்போது ஒரு தலைவன் மரிக்கிறான், அங்கே ஸ்தம்பித்து நிற்கிறார்கள். கர்த்தர் சொல்லுகிறார், எழுந்து போய் சுதந்திரிங்கள், அது உங்களுக்கானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மீட்டிங்ல கனெக்டடா இருக்கிற, இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்களில் அநேகருக்கு திறந்த வாசல் உங்களுக்கு முன்னாடி இருக்குது. நீங்க எழுந்து முன்னாடி போக போறீங்க. நீங்க இதே இடத்துல இருக்க போவதில்லை. முன்னேறி செல்லுங்கள், முன்னேறி செல்லுங்கள், போய் சுதந்திரிங்கள். உங்களுக்கானது அது காத்து கொண்டிருக்கிறது. You have to move forward. முன்னாடி நீங்கள் போக வேண்டும், முன்னாடி நீங்கள் போக வேண்டும். உங்களுக்கு தடை அல்ல, அது ஒரு திருப்பம். அது தடை அல்ல. நீங்கள் சந்தித்தது எண்டு கிடையாது. நீங்கள் சந்தித்தது அது ஒரு முடிவு அல்ல, அது ஒரு <clears throat> திருப்பு முனை. நீங்கள் சந்தித்த பிரச்சனை, நீங்கள் சந்தித்த இழப்பு, நீங்கள் சந்தித்த நஷ்டம், அது உங்கள் வாழ்க்கையின் உங்களுடைய கரியர்னுடைய முடிவல்ல, அது ஒரு திருப்பு முனை. மூவ் ஃபார்வர்ட், முன்னாடி போயிட்டே இருங்க, முன்னாடி போயிட்டே இருங்க. You are going to possess. நீங்கள் சுதந்திரிக்க போகிறீர்கள். உங்க மேல பேசப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தைகள், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இருக்கிறது. பிசாசு உங்களை சோர்ந்து போக வச்சு, உங்களை ஏமாத்தி, உங்களை வஞ்சித்து அப்படியே உங்களை வந்து பிளாக் பண்ணணும்னு நினைக்கிறான். ஆனா கர்த்தர் புஷ் பண்றாரு. Rise up, rise up. மோசே தான் போயிட்டாரு, நான் போகல, நான் உன் கூட தான் இருக்கேன்றாரு. உன்னோட பணம் தான் போச்சு, நான் உன் கூட இருக்கிறேன். பிஸ்னஸ் தான் போச்சு, நான் உன் கூட இருக்கிறேன். மனிதர்கள் தான் உன்னை விட்டு போனாங்க, நான் உன் கூட இருக்கிறேன். God is with you, move forward. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார், எழுந்து முன்னேறுங்கள். உங்களை விட்டு போனதை பற்றியோ நீங்க இழந்ததை பற்றியோ கவலைப்பட்டு உட்கார வேண்டிய நேரம் இல்லை. வளர வேண்டும் என்றால் நீங்கள் எழுந்து புறப்பட வேண்டும், எழுந்து முன்னேற வேண்டும். Move forward, move forward.